2025ஆம் வருடம் ஆனி மாதம் சீமந்தம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 2ஆம் தேதி, ஜூன் மாதம் 16/6/2025 திங்கட்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, அவிட்டம் நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் பகல் 12 to 1:30 மணிக்குள் புதச்சந்திரஹோரை கன்னி லக்னத்தில் சீமந்தம் செய்ய வேண்டிய பெண்களின் நட்சத்திரங்கள்: பரணி பூராடம், அஸ்தம் திருவோணம், சுவாதி சதயம், விசாகம் பூரட்டாதி, கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள பெண்களுக்கு சீமந்தம் செய்து கொள்ளலாம். சுபம். திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க, நல்ல நாள் குறிக்க, புரோகிதம் செய்ய அணுகலாம். கட்டணம் உண்டு.